சிகிச்சையின் போது பலியான பெண்களுக்கு நீதி கோரியவர்கள் கைது. தமிழர் பகுதியில் சம்பவம். யாழில் நேர்ந்த சம்பவம், ஆசிரியர் தண்டித்ததால் மாணவனுக்கு நேர்ந்த கதி. யாழில் துயர சம்பவம், மதுபோதையில் முதியவரின் செயலால் பரிதாபமாக பறிபோன உயிர். இலங்கைக்கு கடத்துவதற்கு தயாரான முக்கிய பொருட்களுடன் ராமேஸ்வரத்தில் அறுவர் கைது. செம்மணியில் வெளியாகும் அதிர்ச்சி தகவல். இந்தியாவுடன் அனுர அரசு செய்த ரகசிய ஒப்பந்தம் வெடித்த சர்ச்சை. மன்னார் பொது வைத்தியசாலையில் இடம்பெற்ற மகப்பேற்று சிகிச்சைகளின் போது மரணமடைந்த சிந்துஜா பட்டித்தோட்டத்தைச் சேர்ந்த வேணுஜா மற்றும் அவரின் சிசுவின் மரணத்திற்கு நீதி கோரி போராடிய மூவர் நேற்றைய தினம் சனிக்கிழமை மன்னார் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சட்டவிரோதமாக பொதுமக்களை ஒன்று கூட்டியமை மற்றும் பொது சொத்துக்களை சேதப்படுத்தியமை உள்ளிட்ட பல பிரிவுகளில் சம்பந்தப்பட்ட மூன்று இளைஞர்களும் கைது செய்யப்பட்டு போலீஸ் காவலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். கடந்த டிசம்பர் மாதம் மன்னார் பொது வைத்தியசாலைக்கு முன்பாக பொது அழைப்பின் பெயரில் ஒன்று கூடிய மக்கள் மன்னார் பொது வைத்தியசாலையில் இடம்பெறும் பல்வேறு சீர்கேடுகளுக்கு எதிராக அமைதியான போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். இந்நிலையில் பல மாதங்கள் கழித்து மக்கள் சார்பாக போராட்டத்தில் கலந்து கொண்ட மூவரை மன்னார் போலீசார் நேற்றைய தினம் கைது செய்துள்ளனர். யாழில் புத்தூர் பகுதியில் அமைந்துள்ள பாடசாலையொன்றில் ஆசிரியர் தண்டித்ததால் பாடசாலை மாணவர் ஒருவர் கிருமி நாசினியை அருந்திய சம்பவம் யாழில் பதிவாகியுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, யாழ் புத்தூர் பகுதியில் அமைந்துள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் மாணவன் தன்னிடம் அனுமதி பெறாமல் விளையாட்டு நிகழ்வு ஒன்றுக்காக சென்றமையால் ஆசிரியர் குறித்த மாணவனை தண்டித்துள்ளார். அதன் பின் வீடு சென்ற மாணவன் விவசாய தேவைக்காக வீட்டில் வைத்திருந்த கிருமி நாசினியை அருந்திய நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதேவேளை குறித்த ஆசிரியர் ஏற்கனவே தனியார் கல்வி நிறுவனம் ஒன்றில் மாணவனுக்கு தடியால் தாக்கிய குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டவர் என அறிய வருகிறது. குறித்த விடயம் தொடர்பில் பாடசாலை அதிபருடன் தொடர்பு கொண்ட போது தான் விடுமுறையில் நிற்பதாகவும் பாடசாலை ஆசிரியர் மாணவனை பேசியதாகவும் பின்னர் வீடு சென்ற மாணவன் மருந்து அருந்தியதாக அறிந்ததாக தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் அளவுக்கு அதிகமான மாத்திரைகளை உட்கொண்ட முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இதன்போது கீரிமலை வீதி சித்தங்கேணி பகுதியைச் சேர்ந்த எழுபத்தி ஏழு வயதுடைய முதியவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த முதியவர் கடந்த நான்காம் திகதி மதுபோதையில் மருத்துவ மாத்திரைகளை அளவுக்கு அதிகமாக உட்கொண்டுள்ளார். பின்னர் அவரது மனைவி அதிகாலை அவரை எழுப்பியுள்ளார். அவர் மயக்கமடைந்து காணப்பட்டதால் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். தொடர்ந்து மயக்க நிலையிலேயே காணப்பட்ட குறித்த முதியவர் சிகிச்சை பலனின்றி ஞாயிற்றுக்கிழமை உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி மேற்கொண்டுள்ளார்.
மாத்திரைகளை அளவுக்கு அதிகமாக உட்கொண்டதால் மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளது. இலங்கைக்கு கடத்துவதற்காக ராமேஸ்வரம் கடற்கரை பகுதியில் காரில் பதுக்கி வைக்கப்பட்டு ஐம்பது கிலோ கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் ஆறு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் தீவு பகுதி இலங்கைக்கு மிக அருகாமையில் இருக்கும் காரணத்தால் அண்மை காலமாக ராமேஸ்வரம் கடல் மார்க்கமாக கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களும் பிடியிலைகள், தங்கம், ஏலக்காய், சமையல் மஞ்சள் உள்ளிட்ட பொருட்கள் இலங்கைக்கு கடத்தப்பட்டு வருகின்றது. அவ்வாறு நேற்றைய தினம் இலங்கைக்கு கஞ்சா கடத்தப்படுவதாக ராமேஸ்வரம் துறைமுக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இந்த நிலையில் தகவலின் அடிப்படையில் ராமேஸ்வரம் துறைமுக கடற்கரை பகுதியில் உள்ள தனியார் மின் கம்பெனி அருகாமையில் சந்தேகப்படும்படி கார் ஒன்று நின்றுள்ளது. அந்த காரை போலீசார் சோதனையிட்ட போது காரில் மனித உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் கஞ்சா மறைத்து வைக்கப்பட்டது தெரிய வந்துள்ளது. காரில் இருந்து எழுபது கிலோ கஞ்சாவை கைப்பற்றிய ராமேஸ்வர துறைமுக போலீசார் இது தொடர்பாக தங்கச்சி மடம் மற்றும் ராமேஸ்வரம் பகுதியைச் சேர்ந்த ஆறு பேரை கைது செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் கைப்பற்றப்பட்ட கஞ்சா பொட்டலங்கள் இலங்கைக்கு கடத்துவதற்காக பதுக்கி வைக்கப்பட்டதா என்பது குறித்து போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ் அரியாலை சிந்துபாத்தி இந்து மயானத்தில் காணப்பட்ட மனித புதைகுழி ஆரம்பகட்ட அகழ்வின் போதிலிருந்து இன்றுடன் பத்தொன்பது மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அடையாளம் காணப்பட்ட பத்தொன்பது எலும்புக்கூடுகளும் புதைகுழியிலிருந்து வெளியே மீட்கப்பட்டுள்ளது. மீட்கப்பட்டுள்ள பத்தொன்பது எலும்புக்கூடுகளும் சட்ட வைத்திய அதிகாரி செல்லியா பிரணவனிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் சட்ட வைத்திய அதிகாரி குறித்த எலும்புக்கூடுகளை நீதிமன்றத்தின் பாதுகாப்பில் வைப்பிலிடுவார் என சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், யாழ் அரியாலை சிந்துபாத்தி இந்து மயானத்தில் காணப்பட்ட மனித புதைகுழி பரீட்சார்த்த அகழ்வு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஆனந்தராஜா அவர்களின் மேற்பார்வையில் இன்று முன்னெடுக்கப்பட்டது. குறித்த பரீட்சார்த்த அகழ்வு பணியானது இன்றுடன் தற்காலிகமாக நிறுத்தப்படுகிறது. இம்மனித புதைகுழி அகழ்வு பணியானது மேலும் நாற்பத்தைந்து நாட்களுக்கு நீடிக்க நீதவான் நேற்று அனுமதி அளித்திருந்தார். நாற்பத்தைந்து நாட்களுக்கான அகழ்வு பணிக்கான பாதீடு இன்று சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் யாழ் நீதவான் நீதிமன்ற நீதிபதியிடம் ஒப்படைத்துள்ளார். இதற்கமைய அடுத்த மூன்றாம் கட்ட அகழ்வு பணிக்காக உத்தேசித்த திகதியாக யூன் இருபத்தி ஆறாம் திகதி நீதிமன்றம் அனுமதித்துள்ளது. குறித்த உத்தேச திகதிக்குள்ளாக சமர்ப்பிக்கப்பட்ட பாதீட்டின் நிதி கிடைக்கப்பெற்றால் மூன்றாம் கட்ட அகழ்வு பணி உத்தேச திகதியில் இடம்பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவுடன் செய்து கொள்ளப்பட்டுள்ள ஒப்பந்தங்கள் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசு இன்னும் நாடாளுமன்றத்துக்கோ நாட்டுக்கோ தெரியப்படுத்தவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அவ்வாறெனில் அரசு செய்யக்கூடாத ஒன்றை செய்துள்ளதா, தெரிந்தோ தெரியாமலோ எமது தாய்நாடு காட்டிக் கொடுக்கப்பட்டுள்ளதா என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா கேள்வி எழுப்பியுள்ளார். கொழும்பில் நேற்று சனிக்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், இந்தியாவுடன் எத்தனை புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டுள்ளன, அவற்றின் உள்ளடக்கங்கள் எவ்வாறானவை, அவற்றுக்கு சட்டமா அதிபரின் அனுமதி கிடைக்கப்பெற்றதா அல்லது அமைச்சரவை அனுமதி கிடைத்ததா, அவை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதா என்பது தொடர்பில் நாம் தொடர்ச்சியாக கேள்விகளை முன்வைத்தோம். கடந்த வாரம் பிரதமரிடம் இது குறித்து கேள்வி எழுப்பினோம். ஆனால் பிரதமருக்கு பதிலாக சபை முதல்வர் எழுத்து தம்வசம் தகவல்கள் இல்லை என்றும் அதற்கு சற்று கால அவகாசம் வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். நாட்டில் பரவலான பேசுபொருளாக அமைந்த இந்த விவகாரம் தொடர்பில் தம்மிடம் தகவல்கள் இல்லை என சபை முதல்வர் கூறுவது புதுமையாக உள்ளது. புரிதொரு நாட்டுடன் செய்து கொள்ளப்படும் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் தொடர்பில் கேள்வி எழுப்பினாலும் எழுப்பாவிட்டாலும் அவை தொடர்பான புரிதல்கள் அமைச்சர்களுக்கு இருக்க வேண்டும். தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் ஊடாக இந்த ஒப்பந்தங்களின் பிரதிகளை ஜனாதிபதி செயலகத்திடம் கோரிய போது தம்பசம் அவை இல்லை என்ற பதிலே வழங்கப்பட்டது. எதற்காக இது குறித்த தகவல்கள் மறைக்கப்படுகின்றன? எமது கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்கான சந்தர்ப்பம் இருந்தும் பிரதமர் ஏன் அதனை புறக்கணிக்கின்றார்? அவ்வாறெனில் அரசு செய்யக்கூடாத ஒன்றை செய்துள்ளதா? தெரிந்தோ தெரியாமலோ எமது தாய்நாடு காட்டிக் கொடுக்கப்பட்டுள்ளதா? பாராளுமன்றத்தில் இந்த ஒப்பந்தங்கள் தொடர்பான ஆவணங்களை சமர்ப்பித்து அவை குறித்த விவாதங்களை நிறைவுக்கு கொண்டு வர முடியும் அல்லவா? ஆனால் அதற்கான தைரியம் அரசாங்கத்திற்கு இல்லை. நாடாளுமன்றத்தில் பல சந்தர்ப்பங்களில் நாம் இது குறித்து கேள்வி எழுப்பியிருக்கின்றோம். நாடாளுமன்றத்தில் மாத்திரமின்றி பொதுமக்களும் இது தொடர்பில் கேள்வி எழுப்புகின்றனர் என்பதை அரசும் அறியும். மறைக்கக்கூடியவாறான உள்ளடக்கங்கள் இந்த ஒப்பந்தங்களில் காணப்படுகின்றமை கவலைக்குரியதாகும். முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விவகாரத்திலும் அரசு இவ்வாறு செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அனைத்து விடயங்களிலும் தலையிடும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இந்த விடயத்தில் அமைதியாக உள்ளார். அறிக்கையை தயாரித்துக் கொண்டிருப்பதாகவும் அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் வரை காத்திருக்குமாறும் கூறுகின்றார். ஆனால் அந்த அறிக்கையை தயாரிப்பது சுயாதீன குழு அல்ல, அரசின் அமைச்சர்களே அந்த குழுவில் உள்ளனர். அவர்கள் தமக்கு ஏற்றால் போல் அதனை தயாரித்துக் கொள்வர். எனவே அதில் கூறப்படும் விடயங்களை முழுமையாக ஏற்க முடியாது என்று தெரிவித்துள்ளார்.